செல்லக்குட்டியே, புஜ்ஜிமா, தங்கம், என்னம்மா ஏண்டு பட்டு? ஓய் பட்டுக்குட்டி, செல்லக்குட்டி, கண்ணுக்குட்டி, புஜ்ஜிமா, வைரமா, என்ன பண்ணுறீங்க? தூங்கி எழுந்துட்டிங்களா? ஆ, தூங்கி எழுந்துட்டிங்களா? தூங்கினது போதுமா? விளையாடுறீங்களா? ஆ ஆ பேசணுமா பாப்பா கிட்ட? பாப்பா கிட்ட காலையில் பேசணுமா? ஆ, பாப்பா பேசுவாங்களா? பாப்பா பேசுவாங்களா? ஆ, என்னம்மா என்னம்மா ஒன்றும்மா என்ன செல்லம்? ஏய் ஏய் தங்கம் தங்கம்மா தங்கம்மா இவங்க, என் வைரமா இவங்க, என் புஜ்ஜு குட்டி இவங்க. ஆ ஆ ஐ ஐ ஹை என்னம்மா என்னம்மா ஏம்மா? சிச்சிக்கா சிச்சிக்கா செல்லம், சாய்மா சாய்மா. ம் இன்னும் ம் என்னம்மா? சாய்மா சாய்மாவா நீங்கள்? ஆ, சாய்மாவா? சாய்மாவா பவானி அம்மாவா? யார் நீங்கள்? ஆ, சாய்மாவா பவானி அம்மாவா? பவந்திக்காவா? பவந்திகா குட்டியா நீங்கள்? பவந்திகா செல்லக்குட்டி செல்லக்குட்டி. டோய் என்னடி என்ன பிளேன் ஓட்டுறியா? ஆ, பிளேனா ஓட்டுற? பறக்குறியா வானத்தில்? ம் ஆ, பைலட் ஆக போகிறீங்களா? ஆ, பைலட் ஆக போகிறீங்களா? என்ன ஆக போகிறீங்க செல்லம்? பைலட் ஆக போகிறீங்களா? போலீஸ் ஆக போகிறீங்களா? கலெக்டர் ஆக போகிறீங்களா? ம் செல்லம், தங்கம், அம்மே. ம்மா. ம்மா.
ஆ ஆ ஆ என்ன பேசுறியா அம்மா கிட்ட? அம்மாகிட்ட பேசுறியா? வாய் பாரு. ஊன்னு. பேசு பேசு பேசுடி செல்லக்குட்டி. ஓய், என்ன அண்ணா.